கவலையின்றி சுவாசியுங்கள் உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள் தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் GT Holidays South India's number one travel brand you know you are special when you are with GT Holidays Taste the daily Taste the daily Periyare pennuri meke அடையாளமாக சொல்லுகின்ற இந்த அரசு முன்னாலேயே பெண் விடுதலைக்கும் பாடிய பாரதிக்கு பெண்களுக்கு மரியாதை கொடுத்தார் என்ற அங்கீகாரத்தை கொடுப்பது இல்லை தமிழக அரசு பெண்களுக்கு எதிரான அரசாக இருக்கிறது என்று வன்மையான வலிமையான குற்றச்சாட்டை நான் இங்கே பதிவு செய்கிறேன் இங்கே பெண் குழந்தைகள் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட அவர்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள் அவர்களின் குற்றவாளிகள் சரியாக கண்டுபிடிக்கப்படாமல் இன்று தமிழகத்தில் ஒரு சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது கல்லூரி மாணவிகள் தற்கொலை செய்கிறார்கள் பள்ளியில் பாலியல் பலாத்காரம் ஆசிரியர்களால் செய்யப்படுகிறது ஆக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது பெண்களுக்கான நிதி ஒதுக்கீட்டில் இந்த அரசாங்கம் முற்றிலுமாக தோல்வி அடைந்து அதற்கான பிரிவே ஏற்படுத்தப்படவில்லை என்பது மிக அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் தம்பி உதயநிதி என்ன சொல்றாருன்னா அதானிக்கும் தமிழக அரசிற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்கிறார் அதானிக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் கவலையின்றி சுவாசியுங்கள் உலகின் தலைசிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள் தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் GT Holidays South India's number 1 travel brand you know you are special when you are with GT Holidays பெண்கள் முன்னேற்றத்திற்கு பாடுபட்டார்கள் ஆனால் தமிழகத்தில் துரதிஷ்டவசமாக ஆட்சியாளர்களால் பாரதி அந்த அளவிற்கு கொண்டாடப்படுவதில்லை தமிழக திராவிட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினால் அதனால் அவர்கள் பாரதிக்கு பெரிய விழா எடுக்க வேண்டும் பெண் உரிமைக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் பாரதி பாடினார் ஆனால் பெரியாரை பெண் உரிமைக்கு அடையாளமாக சொல்லுகின்ற இந்த அரசு பெரியாருக்கு முன்னாலேயே பெண் உரிமை பெண் விடுதலைக்கு பாடிய பாரதிக்கு பெண்களுக்கு மரியாதை கொடுத்தார் என்ற அங்கீகாரத்தை கொடுப்பது இல்லை அது மட்டுமல்ல இன்றைய பாரதிக்கு மாலை விட்டு வந்து சொல்கிறேன் தமிழக அரசு பெண்களுக்கு எதிரான அரசாக இருக்கிறது என்று வன்மையான வலிமையான குற்றச்சாட்டை நான் இங்கே பதிவு செய்கிறேன் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது இங்கே பெண் குழந்தைகள் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட அவர்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள் அவர்களின் குற்றவாளிகள் சரியாக கண்டுபிடிக்கப்படாமல் தமிழகத்தில் ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது கல்லூரி மாணவிகள் தற்கொலை செய்கிறார்கள் பள்ளியில் பாலியல் பலாத்காரம் ஆசிரியர்களால் செய்யப்படுகிறது ஆக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்து இருக்கிறது அது மட்டும் இல்ல இன்னைக்கு மத்திய தணிக்கை அறிக்கை ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்ன என்றால் பட்ஜெட் அதாவது பெண்களுக்கான பகிர்வின் பிரிவு என்று ஒன்று இருக்க வேணும் அது தமிழகத்தில் பல துறையில் ஏற்படுத்தப்படவே இல்லை அதனால நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் கைத்தறி துறையில் கைத்தறியில் வேலை செய்கிறார்கள் ஆனால் அவர்களுக்கு நிதியே ஒதுக்கப்படவில்லை அதே மாதிரி பெண்கள் அதிகமாக வேலை செய்கிறார்கள் சென்ற ஆட்சியில் ஏழு சதவீதமாக இருந்த அந்த ஒதுக்கீடு இந்த ஆட்சியில் புள்ளி ஒன்பது சதவீதமாக மாறி இருக்கிறது ஆக பெண்களுக்கான நிதி ஒதுக்கீட்டில் இந்த அரசாங்கம் முற்றிலுமாக தோல்வி அடைந்து அதற்கான பிரிவே ஏற்படுத்தப்படவில்லை என்பது மிக அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் அது மட்டுமல்ல போக்குவரத்து துறை மிகவும் நஷ்டத்தில் ஓடுகிறது என்பதும் மிகவும் அதிர்ச்சிகரமான தகவல் எல்லாவற்றிற்கும் மேலாக கரோனாவிற்காக ஒதுக்கப்பட்ட இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவிடப்படவில்லை என்பதும் மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்து ஆக்சிஜன் செறிவூட்டிகளில் ஏறக்குறைய நூற்றி அறுபத்தி ஏழு ஆக்சிஜன் செறிவூட்டிகளே பயன்படுத்தப்படவில்லை என்பதையெல்லாம் நமக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது இதை அரசாங்கம் உடனே சரி செய்ய வேண்டும் குறிப்பாக பெண்களுக்கான பட்ஜெட் அலோகேஷன் செல் உருவாக்கப்பட வேண்டும் என்பது எனது கருத்து நிர்வாகத்தில் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு இருக்கிறது அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சியில கட்சியில் அதிகமாக பெண்கள் பணியாற்றி வருகிறோம் பாராளுமன்றத்திலும் என்பதுதான் கருத்து மற்ற கட்சிகளில் இடஒதுக்கீடு சாமானிய பெண்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சிஏஜி அறிக்கை சொல்கிறது அதையும் நான் இங்கே பதிவு செய்கிறேன் அதே மாதிரி மரியாதைக்குரிய முதலமைச்சராக இருக்கட்டும் அமைச்சர்களாக இருக்கட்டும் உண்மையான பிரச்சனைகளில் அவர்கள் தலையிடுவதை விட்டுவிட்டு மத்திய அரசு எது கொண்டு வந்தாலும் நாங்க அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லுவாங்க ஆனா மத்திய அரசு கொடுக்கின்ற நிதியை கூட சரியாக பயன்படுத்தாத சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது என்பதுதான் வேதனை இன்னொன்று அதானி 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 என்று சொல்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள் அதானியை அவர்கள் சந்திக்கவில்லை என்று சொல்கிறார்கள் அவர்கள் குடும்பத்தில் நானோ என் குடும்பத்தை சார்ந்த எவரோ சந்திக்கவில்லை என்று உறுதியாகச் சொல்ல வேண்டும் தம்பி உதயநிதி என்ன சொல்றாருன்னா அதானிக்கும் தமிழக அரசிற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்கிறார் அதானிக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் ஏனென்றால் ஒன்றுமே இல்லாத இந்த சோரஸ் அவர்கிட்ட இணைப்பு இருக்கிறது அதையெல்லாம் விட்டுவிட்டு அமெரிக்காவில் அதானியின் பிரச்சனையை அமெரிக்கா உ உயர்நீதிமன்றம் பார்த்து கொள்ளட்டும் அதை அதைவிடுத்து உண்மையான திட்டங்களை நிறைவேற்ற விடாமல் பாராளுமன்றத்தை முடக்கி கொண்டிருப்பவர்கள் இன்று வேண்டாததில் கவனம் செலுத்தி மக்களுக்கான திட்டங்களில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறார்கள் அது உடனே கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் கவலையின்றி சுவாசியுங்கள் உலகின் தலைசிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள் தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் 1 ட்ராவல் பிராண்ட் யூ நோ யூ ஆர் ஸ்பெஷல் வென் யூ வித் ஜிடி ஹாலிடேஸ் days to day.